வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது புதிதாக கற்றுக்கொள்வது, அந்த முறையில் இன்று நான் படித்த ஒரு விஷயம், கங்காரு என்று சொல்லி நம்ம டிவிலெல்லாம் நிறையா பார்த்துருப்போம், சேனல்ஸ் டிஸ்கவரி, ஜியோ எல்லாம். அதில் இந்த கங்காரு இருக்கிறத பார்க்கும்போது உடனே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும், இது ஆஸ்திரேலியா அன்ட்டு. ஏன் இந்த கங்காரு ஆஸ்திரேலியாவில் மட்டும் இருக்குது, மற்ற நாடுகளில் இல்லை என்ன கொஞ்சம் கூர்ந்து பார்த்தோம்னா, அதற்கான பதிலை தேடினோம்னா, கங்காரு மட்டுமே 40 வகை உண்டு. எலி அளவு சின்ன கங்காருவின் பெயர் வால்லபி. சிவப்பு கங்காரு ரொம்ப பெருசு. அருகில் நின்றால் அதன் முகத்தை அண்ணாந்து தான் பார்க்க முடியும். ஒரு காலத்தில் எல்லா கண்டங்களுக்கும் இடையே நிலப்பாலங்கள் இருந்தன. அப்போது தரையில் ஊர்ந்த உயிரினங்கள் எல்லாம் கண்டங்களுக்கும் ஊர்ந்து செல்லக்கூடிய, எல்லா கண்டத்துக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. பரிணாம வளர்ச்சியில் வெவ்வேறு பிராணிகளாக உருவெடுத்தன. ஏன், எப்படி இது நிகழ்ந்தது என்பது இன்றளவும் ஒரு விளங்காத மர்மம். பிற்பாடு நிலப்பாலங்கள் அறுந்து கங்காருவாக வளர்ச்சியடைந்த பிராணி உலகின் மற்ற பகுதிகளுக்கு செல்ல முடியவில்லை. ஜூவில் கொண்டு போய் வைக்கிறதுங்கிறது வேறு விஷயம், இயற்கையாக இருப்பது வேறு விஷயம். கங்காரு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி பிராணிகள் உண்டு, பறவைகள் உண்டு, ஏன் மரங்கள் கூட உண்டு. இந்திய புலிகள் இந்தியாவில் மட்டுமே உண்டு. இந்தியாவில் கூட சிங்கம் குஜராத்திலும் புலிகள் வங்கதேசத்திலும் உண்டு. எனவே தான் இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்துவமான சில விலங்குகளும் மரங்களும் உண்டு. அதை பற்றி நிறைய படித்து தெரிஞ்சுக்கங்க. தெரிந்து கொண்டதை நமது வருங்கால சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லி செல்லுங்க. வாழ்க வளமுடன்.